காலை வணக்கம். உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஆமாங்க, ஜார்ஜ் முல்லர் அவர்கள் நடத்தி கொண்டிருந்த ஆர்ஃபனேஜில் ஒரு நாள் பிள்ளைகளுக்கு கொடுக்க உணவு இல்லையா. ஆனா ஜார்ஜ் முல்லர் அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, கர்த்தர் நிச்சயமா இந்த தேவையை சந்திப்பாரு, பிள்ளைகளை போஷிப்பாரு என்று அவர் கொஞ்சமும் பதட்டப்படாம நம்பிக்கையோட முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாராங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய வேன் அந்த ஆர்ஃபனேஜ் முன்னாடி வந்து நின்னுதான். அந்த வேன்ல இருந்து விதவிதமா சுவையான உணவு வகைகள் வந்து இறங்கினதா. என்ன என்று விசாரித்த பொழுது சொன்னாங்களா, ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு விருந்திற்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட உணவு இது. ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால அந்த விருந்து கேன்சல் ஆயிடுச்சு, உணவு பொருட்கள் எல்லாம் வீணா போயிடுமேன்னு எங்க ஆர்ஃபனேஜ் பிள்ளைகளுக்கு இந்த உணவு அனுப்பப்பட்டிருக்குன்னு சொன்னாங்களாம். பிள்ளைகளுக்கு ஒரே சந்தோஷம். விதவிதமான சுவையான உணவை அன்னைக்கு பிள்ளைங்க சாப்பிட்டாங்களாங்க. கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமாய் பிள்ளைகளை அந்த நாளில போஷித்தாராம். இந்த காலை வேளையில நீங்களும் ஏதோ ஒரு தேவையோட இருக்கிறீங்கல்ல, அது ஒரு பண தேவையா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், சமாதானமா இருக்கலாம், ஏதோ ஒரு தேவை, என்ன செய்வதுன்னு தெரியாம கலங்கி போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று. ஆமாங்க, இந்த கஷ்டமான நேரத்துல பொறுமையா இருங்க, உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க, உங்க ஜெபத்துல நீங்க உறுதியா இருங்க. ஜார்ஜ் முல்லர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்த ஆண்டவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் உங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாருங்க. உங்க தேவையை சந்தித்து கொடுப்பாரு. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா?
எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஏதோ ஒரு தேவையோடு தகப்பனே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேன்னு ஆண்டவரே அப்பா கலங்கி போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த கஷ்டமான நேரத்துல ஆண்டவரே பொறுமையா இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க ஆண்டவரே அப்பா ஒரு விசேஷித்த ஜெப ஆவியை நீங்க அவங்க மேல ஊற்றுங்க அப்பா. ஆண்டவரே அப்பா அவங்களோட நம்பிக்கையை விட்டு விடாம ஆண்டவரே கர்த்தர் என் வாழ்க்கையில நிச்சயமாய் ஒரு அற்புதத்தை செய்வார் என்கிற ஆண்டவரே ஒரு நம்பிக்கையை ஏசப்பா நீங்க அவங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. கர்த்தாவே நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். நீங்க ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை நிச்சயமா கைவிடவே மாட்டீங்க ஆண்டவரே. உம்மை நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.